Mr Ladies மெய்யன்பர்களுக்கு உங்கள் பாரம்பரிய வைத்தியர் உங்கள் ராஜசூரியன். அற்புதம் ஆனந்தம். மெய்யன்பர்களே, இப்போ வந்து முருங்கைக்காய், நம்ம முருங்கைக்காய் வந்து உலகளாவி ஃபேமஸ் படுத்தி விட்டவர் நம்ம இயக்குனர் பாக்யராஜ் சார் தான். முந்தானை முடிச்சில் தொடங்கி அது இப்போ வந்து உலகம் பூரா பெரிய பேராயிருச்சு. அந்த முருங்கைக்கான்னு முன்னெல்லாம் முருங்கைக்காய் சாதாரணமாக நல்ல காயின்னு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இப்போ அந்த அவர் அந்த படத்தில் இது பண்ணதுலேருந்து முருங்கைக்கான்னு சொன்னோடனே ஒரு பலான காய் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு மக்கள் மனசில் ஒரு இடம் பிடிச்சிச்சு அந்த காய். ஆக அந்த முருங்கைக்காய் வந்து எவ்வளவு அற்புதமானது. அப்போ ஆண்மை பெருக்கத்துக்கு மட்டுமே உகந்ததா அப்படின்னு அதை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த முருங்கைக்காயை பொறுத்த வரைக்கும் இந்த முருங்கைக்காயை தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா பெரிய மாற்றங்களாக இருக்கும். முருங்கைக்காய் எப்படின்னா உங்கள் உடம்புல வந்து மொழிகள் இருக்கு இல்லையா, மொழி. இப்போ அந்த கை இருக்குது, மொழி கட்டுருப்பாங்க, காலில் மொழி, முட்டி முட்டி வலி, மொழியில் வலி, மொழிக்கு வலி, எங்கெங்கே ஜாயிண்ட் இருக்கோ joint pain அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, இந்த ஜாயிண்ட் பெயினை போக்குறதுல ஒரு மாபெரும் வல்லமையான ஒரு மிகப்பெரிய ஒரு அரசன் வந்து இந்த முருங்கைக்காய். எப்படி சாப்பிட்ணும் அப்படின்னா, முருங்கைக்காயை வந்து குழம்புக்கு வெட்டுற மாதிரி வெட்டக்கூடாது. அதை விட சிறு சிறு துண்டுகளாக சும்மா அரை அரை இன்ச்சு அளவுக்கு சின்ன சின்னதாக வெட்டணும். பொடியாக வெட்டிடணும், நை நை நைன்னு பொடியாக இந்த கொத்து பரோட்டா மாதிரி வெட்டிடணும். சும்மா 2 முருங்கைக்காய் போதும். நல்லா வெட்டிட்டு இதை வந்து ஒரு 300 ஒரு 400 ml தண்ணி, 400 ml தண்ணியில் போடணும். இந்த 400 ml தண்ணியில் சரியாக வந்து பகல் 12 மணிக்கு 400 ml தண்ணியில் வந்து சுக்கு 2 ஸ்பூன் போட்டுடணும். 2 ஸ்பூன் சுக்குத்தூளை போட்டுடணும். நல்லா டீஸ்பூனில் 2 ஸ்பூன் போடணும். போட்டு நல்லா கொதிக்க விடணும். இந்த 400 ml தண்ணி 300 ml ஆக மாறுற வரைக்கும் கொதிக்கணும் நல்லா. அதுக்கப்புறம் இறக்கிட்டு அந்த தண்ணியை வடிகட்டி டெய்லி நீங்கள் வந்து குடிச்சிட்டு வரணும். குடிச்சிங்கன்னா அந்த தண்ணியை குடிச்சிட்டு அப்புறம் நீங்கள் கேஷுவலாக என்னென்ன சாப்பிட்ணுமோ நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம். புளித்த உணவுகள் மட்டும் சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டு வரும்போதே பார்த்தீங்கன்னா 3 நாட்களில் தண்டு வடை வலி, அந்த வலி, இந்த வலி, முதுகு வலி, திருகு வலி, எல்லா வலியுமே ஓடி போயிடும். இது வந்து முருங்கைக்காய் வந்து உங்களுக்கு ஜாயிண்ட் பெயினை வந்து இப்படி சாப்பிட்டீங்கன்னா ஜாயிண்ட் பெயினை குறைக்கும். இதே முருங்கைக்காயை வந்து துவரம்பருப்பு சாம்பாரில் முருங்கைக்காயை போட்டு, சாம்பார் முருங்கைக்காயை போட்டு நிறைய முருங்கைக்காயை எடுத்து ரெகுலராக நீங்கள் துவரம்பருப்பில் போடணும். அதில் நெய் மிக்ஸ் பண்ணி சாம்பார் சாப்பிட்டுட்டு அந்த முருங்கைக்காயை தொடர்ந்து சாப்பிட்டே வரணும். இப்படி சாப்பிட்டே வந்தீங்கன்னா ஆண்மை பலம் கொண்டியவர்களுக்கு ஆண்மை பலம் மிக பெரும் அளவில் ஏற்படும். ஒன்று, இந்த முருங்கைக்காவுடைய சோறு, அதாவது ரொம்ப பேர் அது ஒரு தப்பு பண்ணாங்க, சோத்தை மட்டுமே எடுத்து சாப்பிடுவாங்க. அப்படி கிடையாது. முருங்கைக்காய் வந்து முழுக்க முழுக்க அந்த அந்த மேலே இருக்க அந்த பச்சையம், அந்த அந்த காயுடைய தோல் இருக்குல்ல, இது அந்த வேகணும் அந்த இதில் அதையும் சப்பி சாப்பிட்ணும். அதில் தான் வந்து விஷயம் இருக்குது. இந்த மாதிரி மேற்கொண்டோம்னா அது அவங்களுக்கே தெரிஞ்ச விஷயந்தான். அது வந்து ஆன்ம பலத்துக்கு சிறந்தது, பெண்களுக்கு ரொம்ப நல்லது. இதே முருங்கைக்காயை வந்து நீங்கள் வந்து நம்ம முருங்கைக்காயை நல்லா வேக விட்டு இந்த முருங்கைக்காயோட வெந்தய குழம்புல முருங்கைக்காய், அதாவது புளிக்குழம்புல முருங்கைக்காய் போடணும். நல்லா புரிஞ்சுக்கணும். புளிக்குழம்புனா தக்காளி கலந்த புளி இல்லாத புளிக்குழம்பு, தக்காளி அதில் வந்து இதை போட்டு சின்ன வெங்காயம் போட்டு வெந்தய குழம்புனே பேர் இருக்குது, வெந்தயம் தான் அதிகமாக இருக்கணும். இதை போட்டு இந்த முருங்கைக்காயை போட்டு வைக்கும்போது நுரையீரல், கண்டச்சளி, இந்த கண்டங்களில் சளி இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து நெஞ்சு சளி, எல்லா சளியும் இந்த முருங்கைக்காய் எடுத்துரும். சளியை வந்து ஒழிச்சு வெளியே தள்ளுறதுல முருங்கைக்காய் நம்பர் 1. இந்த முருங்கைக்காயை வந்து இஞ்சியோட அதை இது எப்படி தெரியுமா பண்ணணும், அதாவது ஒரு பேஸ்ட் மாதிரி பண்ணணும். இந்த முருங்கைக்காய் இதில் வந்து என்ன பண்ணினா முதல்ல வேக வச்சிடணும். வேக வச்சு அந்த சோறு பூரா எடுத்துடணும். அப்போ அதில் இருக்க பச்சையமும் அதோட கலந்துரும். நல்லா அதில் எடுத்துட்டு அந்த சோறை பூரா கலந்து அதில் இஞ்சி சாறு நிறையா விட்டு அதை நல்லா தாளிச்சிடணும். நீங்கள் தாளிச்சிட்டு அதை வந்து இட்லிங்கிறேன், சாரி தவறாக சொல்லிட்டேன், இட்லி தோசை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் முக்கியமாக வந்து இந்த சாப்பாடுகளில் அதை போட்டு பிணைஞ்சு நெய் விட்டு சாப்பிட்டீங்கன்னா எவ்வளோ பெரிய சளி பிடிச்சிருந்தாலும் உடனடியாக சளி தொல்லையிலேருந்து நீங்கள் விடுபட்டுருவீங்க. அதாவது முருங்கைக்காயை நல்லா வேக வச்சு அந்த சதையை அந்த தோலில் அந்த தோலை எடுத்துட்டு அந்த சதையாக எடுத்துடணும், எடுத்து சேர்த்துக்கணும். வேக வச்ச முருங்கைக்காயுடைய சதை பகுதியை பூரா நிறைய எடுத்துக்கணும். அதில் வந்து வெந்தயம் வந்து அதில் மிக்ஸ் பண்ணணும். அதே மாதிரி இஞ்சி நீர், அதாவது வெந்தயம் மிக்ஸ் பண்ணணும்னா என்னென்னா நீங்கள் அள்ளி கொட்டிடக்கூடாது, தாளிக்க மட்டும் கொஞ்சம் வெந்தயம் எடுத்துக்கணும். கடுகுக்கு பதில் வெந்தயம் சேர்த்துக்கணும் கொஞ்சம், ஏன்னா சுகர் கம்ப்ளைண்ட்காரங்களுக்கு ரொம்ப நல்லது. அப்புறம் வந்து இஞ்சி சாறு வந்து 3 ஸ்பூன் எடுக்கணும். 3 ஸ்பூன் அதில் இஞ்சி சாறு போடணும் நல்லா. டீஸ்பூனில், பெரிய டீஸ்பூனில் 3 ஸ்பூன் வந்து இஞ்சி சாறு போடணும். போட்டு நல்லா இது பண்ணி தாளிச்சிடணும். அதை தாளித்து அதை சாப்பாட்டில் அதை எதில் தாளிக்கணும்னா வேறு எந்த எண்ணெயும் கலக்கக்கூடாது, நெய்யில் தான் தாளிக்கணும். அதை நெய்யில் தாளித்து 3 நாளாக சளி பிடிச்சி விட மாட்டுதுங்கன்னு சொல்கிறாங்க பாருங்க. அவங்களுக்கு இதை வந்து சாப்பாட்டில் வெள்ளை சாதத்தில் போட்டு பிணைஞ்சு கொடுத்து பாருங்கள். 2 வேளை கொடுங்க, சளினால் வந்த காய்ச்சல் கூட ஓடி போயிடும். இப்படிப்பட்ட ஒரு அருமருந்து இந்த முருங்கைக்காய் ஒன்று, நெஞ்சு சளியை போக்கக்கூடியது. அதே மாதிரி இந்த முருங்கைக்காய் சதையோட, இதை வேக வச்ச சதையோட முருங்கை இலை இருக்குது பார்த்தீங்களா, இந்த முருங்கை இலையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் குழம்பா வைக்கலாம். அதாவது இது எப்படின்னா கிரேவி மாதிரி வைக்கலாம். அதுக்கு என்ன செய்யணும், அதுக்கு என்ன மசாலா போடணும்னா பட்டை கிராம்பு போடணும். தக்காளி பட்டை கிராம்பு போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மட்டன் குழம்புலாம் சாப்பிடுவீங்களா, அந்த டேஸ்ட் வந்துடும், அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இதை வந்து தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டே வந்தீங்கன்னா கண் பார்வை சிறப்பாக, பட்டை கிராம்பு கலந்த முருங்கை தலையும் முருங்கைக்காயின் சதையும் கலந்த இந்த பட்டை கிராம்பு போட்டு தக்காளி போட்ட அந்த குருமா நீங்கள் சாப்பாட்டை போட்டு சாப்பிடும் பொழுது தொடர்ந்து சாப்பிட்டே வந்தீங்கன்னா கண் மங்கலான கண் பார்வையிலேருந்து காது பிரச்சனையிலேருந்து எல்லாமே தீர்ந்துடும். அந்த மாதிரி ஒரு அற்புதமான வல்லமை பெற்றது முருங்கைக்காய் இது. அதே மாதிரி இயற்கையாகவே குழம்புல ரெகுலராகவே டெய்லி முருங்கைக்காயை சும்மா சாதாரணமாக நீங்கள் எந்த குழம்பு வச்சாலும் புளி மட்டும் சேர்க்காம தக்காளியில் எந்த குழம்பு வச்சாலும் அதை போட்டு புளிக்கு பதில் தக்காளி போட்டு குழம்பு, அவ்வளோதான். சாம்பாரோ குழம்பு ஏதோ ஒன்று ரெகுலராக முருங்கைக்காய் டெய்லி 5 முருங்கைக்காய். ஆனால் நான் பெரியவங்களுக்கு சொல்கிறேன், சின்னவங்களுக்கு ஒரு முருங்கைக்காய் போதும், பெரியவங்களுக்கு 5 முருங்கைக்காய் தினமும் ஒரு மனிதன் எடுத்துக்கிட்டான்னு சொன்னால் எண்ணி 18 தினங்களில் அவனுடைய முகமும் பொலிவும் மாறிவிடும். மிகவும் இளமையாகவும் ஒரு துள்ளலான இளமையோடும், அது மட்டுமல்ல எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணாமைய வலிமை மிகுந்தவனாக அவன் மாறிவிடுகிறான். இது உண்மை, சத்தியமான உண்மை. முருங்கைக்காயை தொடர்ந்து 48 நாள் ஒருத்தன் எடுத்துட்டான்னு சொன்னால் அவன் வந்து வேற போஷாக்கே அவனுக்கு வேண்டாம். கண்கள் வந்து பொலி வீச ஆரம்பிச்சிடும். எழுதி வச்சுக்க நீங்கள், கண்கள் பளிச்சுன்னு இருக்கும். முருங்கைக்காயை தொடர்ந்து சாப்பிட்டு பாருங்க, கண்கள் வந்து பளிச்சிடும். இது வந்து இயற்கையாக நீங்கள் பார்க்கலாம் அதெல்லாம். ஆனால் எப்படின்னா இதில் நெய் கலந்துக்கணும், பசு நெய் கலக்கணும். அந்த அந்த நீங்கள் முருங்கைக்காய் தயார் பண்ணுறத பசு நெய்யும் கலக்கணும். பசு நெய் கலந்து ஒரு 48 நாள் விடாமல் முருங்கைக்காய் சாம்பாரை முருங்கைக்காய் சேர்த்துக்கணும். நான் சொல்லியிருக்கேன், 3 காயாவது உடம்புக்குள்ளே போகணும் டெய்லியும். முழு காயை நான் சொல்கிறேன். இப்படி சாப்பிட்டு வந்து பாருங்க, கண்கள் பொலிவு பெறும், முகம் பொலிவு பெறும், அற்புதமாக ஒரு ஆனந்தமான வாழ்க்கை உங்களுக்கு அமையும். ஆகவே அன்பர்களே, இதை செய்து வாழ்க்கையில் பயன்பெறுங்கள். அற்புதம், ஆனந்தம்.